वै श्रवणो ददातु कुबेराज वै श्रवणाय महाराजाय नमः। ॐ स्वस्ति साम्राज्यं भोज्यं स्वराज्यं वैराज्यं।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. என்னோடய வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks friends. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. உகாண்டாவை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. இங்கே உகாண்டாலலாம் வந்து பார்த்திங்கன்னா நைன் டேஸும் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னு நினச்சா போய் பாருங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வேணாலும் தரேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Marathi Mitra Kampala association limited ஏற்பாடு பண்ண கணபதி ஃபெஸ்டிவலுக்கு தான் வந்திருக்கோம். வெற்றிகரமாக ஏழாவது நாளும் பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்னா Chappan Bhog. சப்பன் போக்னா ஒன்றும் இல்லைங்க, விநாயகருக்கு பிடித்தமான உணவுகள், பல வகையான உணவுகளை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஆரத்தி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து ஆரத்தி எடுக்க அனுமதிப்பாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் வந்திருக்க மற்ற எல்லாருமே ஆரத்தி எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோக்ராமு. ஸோ இங்கே வந்து பாருங்கள் அலங்காரம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குதுன்னு வீடியோவோட கடைசியில் பொறுமையாக பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து சூப்பராக டான்ஸ் ப்ரோக்ராமும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. உரியடியெலாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பிரசாதமும் எப்பொழுதும் போல் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு நான் விநாயகருக்கு வந்து பிரசாதம் வச்சுட்டு போவேன். நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுப்பாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுளுங்க. நீங்கள் எது கேட்டாலும் நடக்கும். நீங்கள் உகாண்டாவில் இருந்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஷெட்யூல் பார்த்துட்டு வாங்க. வீடியோவோட ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருக்கேன். இந்த Chappan Bhog அன்னைக்கு மட்டும் பிரசாதம் யார் வேணாலும் செஞ்சு எடுத்துகிட்டு வரலாம். முக்கியமான கண்டிஷன் வந்து என்னென்னா வெங்காயமும் பூண்டும் சேர்க்கக்கூடாது. அதை இல்லாமல் என்ன வேணாலும் நம்ம செஞ்சு கோயிலுக்கு கொண்டு வரலாம். இன்றைக்கி ரெண்டு மணிலேருந்து பிரசாதம் வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விநாயகருக்கு அலங்காரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ரங்கோலியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. டே ஒன்லேருந்து டே ஃபைவ் வரைக்கும் வேறு ரங்கோலி போட்டிருந்தாங்க. டே சிக்ஸ்லேருந்து இந்த ரங்கோலி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ரெயின் கான்செப்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது ட்ரெயினில் வந்து ஸ்வீட்ஸ் விநாயகருக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே உரியடி மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரியல. கயிறில் கட்டி மேலே வச்சுருந்தாங்க. ஆரத்தி முடித்ததுக்கப்புறம் தான் அதை உடைச்சாங்க. இப்போ வந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. ஸோ ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரோக்ராம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
आस करूं मैं किसकी, ओम जय जगदीश हरे। तुम पूर्ण परमात्मा
Morya Ashtavinayak Morya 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 रे बाप्पा मोरया मोरया रे बाप्पा मोरया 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 गणपतीचा जय जयकार.
मंत्रपुष्पांजलि देवाः तानि धर्माणि प्रथमान्यासन्न तेभ्यनाकं महिमान सचन्द्र यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। ॐ राजाधिराजाय प्रसय्य साहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामान काम कामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराज वै श्रवणाय महाराजाय नमः। ॐ स्वस्ति साम्राज्यं भोज्यं स्वराज्यं वैराज्यं पारमेशं राज्यं महाराजमाधिपत्यमयं समन्तपर्या ईशा सार्वभौम सार्वायुष आन्ताटात् पराटात् पृथिव्यै समुद्रपर्यन्ताय एकराळिति ततः क्लेशश्लोको विहितो मरुतस्परिवेष्टारो मरुतस्यावसंगृहे आविक्षतस्य कामस्ते विश्वे देवा सभासदैति एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात्। गणपति बाप्पा।
அவ்வளோதாங்க. ஆரத்திலாம் முடிஞ்சதுக்கப்புறம் மந்திர புஷ்பாஞ்சலி சொல்லுவாங்க. அப்படின்னா கையில் பூ வச்சுட்டு நம்மளோட வேண்டுதலை வேண்டிட்டு அந்த பூவை போய் நம்ம கடவுள்கிட்ட சேர்த்துடணும். இன்றைக்கி மகா பிரசாதம் ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் பண்ணாங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் கார்பா டான்ஸ் கூட ஆடி இருந்தாங்க. பதினோரு மணி இருக்குங்க. அவங்க பிரசாதம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் பிரசாதம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூல் இருந்துச்சு. இந்த இடத்துல தான் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீ கட்ச் லேவா பட்டேல் சமாஜ் புக்கோட்டோ சஜானந்த் ஸ்கூல்னு சொல்லுவாங்க.
இங்கே ராஃபல் ட்ரா கூட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஷில்லிங், நம்ம ஊர் பணத்துக்கு நூறுரூபா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.